சந்தேகம். இந்த சந்தேகம் பலருடைய வாழ்க்கையில மிக பெரிதாகவே விளையாடுகிறது. அதிலும் வெளிநாட்டுக்கு வந்த உறவுகளின் வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அது விளையாடத்தான் செய்கிறது. வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இங்கு புதிய உறவுகள் கிடைக்கிறாங்க. அது ஆணுக்கும் தான் பெண்ணுக்கும் தான். இந்த உறவுகள் கிடைத்ததுக்கு பிறகு தனக்கென இருக்கக்கூடிய மனைவி மறந்து போகிறாள், தனக்கென இருக்கக்கூடிய கணவன் மறந்து போகிறான். இங்கு வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய உறவு அது யாருன்னு தெரியல, எப்படிப்பட்டவங்கன்னு தெரியல, திருமணம் முடிச்சிருக்கிறாங்களா, இவங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறதா, எதுவும் தெரியாது. ஆனால் தன்னை மனைவியை மறக்கிறோம், தன்னை கணவனை மறக்கிறோம். இந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு இதயத்தையும் கொடுத்து தூக்கி தலையில வச்சு அவங்கள கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதனால அங்க இருக்கக்கூடிய மனைவிக்கு இந்த கணவன் மீது சந்தேகம் வருகிறது. வளமையாக அன்பு கொடுத்தவர் இப்பொழுது நமக்கு அந்த அன்பு இல்லாமல் இருக்கிறது. இதுபோல அங்க இருக்கக்கூடிய கணவனுக்கு என் மனைவி என்னோடு பேசுவது குறைக்கப்பட்டது, என்னாச்சோ, அங்கு சந்தேகம் எழும்புகிறது. இந்த சந்தேகம் பலருடைய வாழ்க்கையை இங்கு பிரிக்கிறது. போல அங்கு நாங்க தேவைப்பட்ட அன்பையும் தேவைப்பட்ட கரிசனையும் கொடுக்காத பொழுது ஏதோ ஒரு வகையில வேறொரு தொடர்பு அங்கு கிடைத்தால், நீங்க கொடுக்காத அன்பு அங்கு கொடுக்கப்படுமாக இருந்தால் நீங்க அங்கு மறக்கடிக்கப்படுவீங்க. நீங்க இருந்த இடத்துல வேறு யாரோ அங்கு இருப்பாங்க. அதனால ரொம்ப அவதானமாக உங்களோட நகர்வுகளை மேற்கொள்ளுங்க. வெளிநாட்டில் இருக்கிறீங்க, மனைவியோடு பேசக்கூடிய நேரத்தை மிக கவனமாக கொடுத்துருங்க. அவங்களுக்கிட்டையும் அன்புகளை பகிர்ந்து கொள்ளுங்க, சுகநலங்கள் விசாரிச்சு கொள்ளுங்க, நல்லது கெட்டதுகளை பேசிக்கொள்ளுங்க, உங்களுடைய நிலைமைகளை எடுத்து சொல்லுங்க. அதுபோல மனைவிமார்களும் தான். கணவன் நாட்டில் இருக்கிறாங்க, இங்கு கிடைக்கக்கூடியவர்கள் அது யாருன்னு தெரியல, எவருன்னு தெரியல, ஆனால் அவங்கள தூக்கி தலையில் வச்சு கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. ஒரு நாளும் அவர்கள் உங்களுக்கு கூட வரப்போகிறது கிடையாது. உங்களுக்கு துன்பமோ துயரமோ கஷ்டம் என்று வரும் பொழுது உங்களோட கணவன் தான் உங்களுக்காக இருப்பானே தவிர, நீங்கள் இங்கு தூக்கி தலையில் வச்சு கொண்டாடி கொண்டிருக்கிற இங்கே யாரும் உங்களுக்கு பின்னால் வரப்போகிறது கிடையாது. நீங்கள்லாம் எது வரைக்கும் தெரியுமா, இங்கே வெளிநாட்டில் இந்த சமூக வலைத்தளத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற உறவுகள் எது வரைக்கும் தெரியுமா, இன்னொரு உறவு அவங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் உறவாக இருப்பீங்க. உங்களோட பெட்டரா அல்லது உங்களை மாதிரி இன்னொன்று கிடைச்சா நீங்கள் அடுத்து போவீங்க, புதிய உறவு அவங்களுக்கு நீங்கள் இருந்த இடத்துல இருப்பாங்க. எனவே இங்கு உங்களுக்கு உறவாக கிடைக்கக்கூடியவர்களை தூக்கி வைத்துக்கொண்டு உங்களுக்கென இருக்கக்கூடிய உறவுகளை தொலைச்சிடாதீங்க. இங்கு சந்தேகங்கள் வளர்க்கப்படுது. அந்த சந்தேகத்தின் வெளிப்பாடு என்னவாகுது, வாழ்க்கை பிரியுது. நீங்கள் கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுப்பீங்கண்டா, அது கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் உங்களோட அன்புகளை சரியாக கொடுப்பீங்கண்டா, உங்களோட கரிசனைகளை உங்களுடைய உணர்வுகளை சரியான முறையில் நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்கண்டா, உங்களுக்கான உறவு உங்களோட நாட்டில் பாதுகாப்பாக உங்களுக்காக இருப்பாங்க. நீங்கள் கொடுக்க தவறினீங்கண்டா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு வழியாக வேறு யாராவது அந்த அன்பையும் அந்த கரிசனையும் அங்கு கொடுத்தால் அந்த உறவு மீது எல்லாம் நாசமாக போயிடும். எனவே ரொம்ப கவனமாக இருங்க. நம்பிக்கை வாழ்க்கை, அந்த நம்பிக்கைக்கு உறுதுணையாக இருங்க. நம்பிக்கை உடைச்சு கொள்ளாதீங்க. நம்பிக்கை உடைச்சா.